பாப்பாவை சனிக்கிழமை 12 மணிக்கு வந்துக்குது. நேராக பின்னாலே வந்துக்கிறான். நேராக பின்னாலே வந்து பாப்பா இந்த இடத்துல வந்து வாட்டர் கேனை போட்டுட்டு இவன் வரானா இல்லையா, குழந்தைக்கு சந்தேகம் வந்துச்சு.
அவளுக்கு சந்தேகம் வந்துச்சு பிள்ளைக்கு.
அந்த கேனை போட்டுட்டு குழந்த வழங்கி எடுத்து பின்னால் பார்த்தா இவன் முன்ன இப்படி போயிட்டு பின்னால் மூஞ்சி கூட காட்டலப்பா, மூஞ்சி கூட காட்டாத பின்னாலே வந்து பாப்பா தூக்கின்னு இந்த பக்கமே போட்டான். இந்த வயலே இந்த தோப்பில் தான், இந்த தோப்பில் தான் நடந்ததே. குழந்தை தப்பிச்சுன்னு வந்தது எங்களுக்கு எக்கோ, எங்களுக்கு ஏதோ அந்த கடவுளை புண்ணியத்தில் எங்கள் குழந்தை வந்து எங்கள் கையில் வந்து கிடச்சிது.
குழந்தைக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ குழந்தை எப்படி இருக்குது அப்படி தான் இருக்குது குழந்தை.
ஜுரம் நைட்டு.
ஜுரம் குழந்தைக்கு, வாந்தி, அந்த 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 குழந்தை நல்லா பயந்துட்டு இருக்குது குழந்தை. அந்த ஞாபகம் வந்துக்கினே இருக்குது குழந்தைக்கு.
போலீஸ் தரப்பில் சொன்னாங்க, என்ன சொல்லிட்டாங்க?
அதான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்கோ, நாங்கள் பிடிச்சிட்றோம், நாங்கள் பிடிச்சிட்றோன்றாங்க. முன்ன எப்போ சார் நாங்கள் எங்கள் குழந்தைக்கு நிலமை இப்படி ஆகி போய்க்குது, நாங்கள் வேதனை பட்டுக்கிறாருமே, நாங்கள் பாதிப்பட்டுக்காரங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது எங்களுக்கு? நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்க, நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்கன்றாங்க. நாளைக்கு பார்த்துட்டு நாங்கள் ஸ்டேஷன்லேயே நாங்கள் யாருன்னா ஒருத்தர் நாங்கள் சாவோம் நாங்கள்.